தர்மபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி முழுவதும் நிறைந்து கிடக்கும் வெளி மாவட்ட பாமகவினர், அதிலே குறிப்பாக ஒரு சில மாவட்டத்திலிருந்து அதிகப்படியான ஆட்களை இறக்கி இருக்கிறது பாமக. அது எந்தெந்த மாவட்டத்திலிருந்து இறக்கியிருக்கிறார்கள் என்று அது குறித்து பார்ப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்து தொகுதியில் போட்டியிட்டு தருமபுரி தொகுதியில் மட்டுமே கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வெற்றியை இழந்தது சொற்ப வாக்கில். அந்த தொகுதியில் மட்டுமே அதிகப்படியான வாக்குகளை பெற்றது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த தேர்தலுக்கு பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் அறிவித்து விட்டது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் அந்த வட்டாரங்கள் நினைக்கின்றன. அதன் அடிப்படையில் விக்கிரவாண்டி தொகுதியில் சி அன்புமணி என்பவரை களத்தில் இருக்க இருக்கிறது பாமக. அதே போல திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா என்பவரை இறக்கியிருக்கிறது. அதே போல மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து அபிநயா என்ற பெண்ணை இறக்கியிருக்கிறது. இதில் கடுமையான போட்டி என்று பார்த்தால் அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவுக்கும் தான் இருக்கும். ஆனால் இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாதகமாகவே எல்லா சூழலும் இருக்கிறது. சமீபத்தில் கள்ளக்குறிச்சி சாராயம் விவகாரம் சுமார் அறுபது பேர் உயிரிழந்த சம்பவம் விக்கிரவாண்டி விழுப்புரம் மாவட்டம் அருகில் இருக்கிற ஒரு மாவட்டம் தான். அந்த கள்ளக்குறிச்சிக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருகில் தான் இருக்குது. அதனால அதனோட எதிரொலி அந்த தாக்கம் இருக்கும். ஆனால் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து கடந்து போயிடக்கூடாது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினர் அங்கே அந்த பிரச்சனைகளை எல்லாம் மக்களிடத்திலே எடுத்து சொல்லி வாக்கு கேட்கணும் அப்படின்றதுல அவங்க கவனமா செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல சட்டமன்றத்திலே வன்னியர்களுக்கு பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு வந்து தருவோம் தருவோம்னு சொல்லி ரெண்டரை வருஷமா ஏமாத்துனாங்க இல்லையா? அந்த அதாவது ரெண்டரை வருஷமா ஏமாத்தி இழுவையில போட்டு தற்போது கொடுக்க முடியாது, சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு எடுத்து கொடுத்த பிறகுதான் நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மத்திய அரசு எப்போ எடுக்கிறது, மத்திய அரசு நாங்கள் வலியுறுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து திட்டவட்டமா சட்டமன்றத்துல வந்து மு- முதல்வர் வந்து மறுத்திருக்கிறாரு, பத்தரை சதவீத இடஒதுக்கீடு இப்போதைக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கூடுதல் பலமா பாட்டாளி மக்கள் கட்சி கையில் எடுத்திருக்கிறது. களத்திலே முன்பு சொன்னது போல அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சி முன்னணி செயல் வீரர்களை இறக்கி அதிலே அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் மாவட்டத்திலிருந்து முதல்ல பார்த்தீங்கன்னா கா வைத்தி, அதாவது மாவீரன் காடுவெட்டியார் அவரோட தளபதியா இருந்தார் இல்லையா, அவரோட தலைமையிலே மிகப்பெரிய ஒரு அணியை அங்க களத்தில் இருக்கிறது. அவருக்கு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவே ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே போல கடலூர் பகுதியிலிருந்து கணிசமான அந்த பகுதி மாவட்ட செயலாளர்கள், முன்னணி செயல் வீரர்கள் எல்லாமே அந்த பகுதியில இறக்கியிருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினோட முக்கிய செயல் வீரர்கள் எல்லாருமே. அதே போல சேலம் பகுதியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி நாங்கள் களத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம அதுக்கு ஒரு பதிவு கூட போட்டிருந்தோம். களத்தில் அவங்க ஒரு டீமு பெரிய டீமாகவே போயிருக்கிறாங்க. மேலும் மேலும் டீம் அங்கே போயிட்டே இருக்கிறதா சொல்லிட்டு ஒரு தகவல் வருது. அதே போல் தருமபுரியிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் களத்திலே இறக்கி இருப்பதாக ஒரு தகவல் நம்ம சொல்லியிருந்தோம். அது இல்லாம கூடுதலாக இறுதிக்கட்ட கடைசி இரண்டு நாட்கள் பிரச்சாரத்தின் போது கூடுதலாக தருமபுரியிலிருந்து ஆட்களை இறக்கி திட்டமிட்டு இறக்கி இருக்க இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏன் தருமபுரியிலேருந்து மேலும் கூடுதலாக அங்கே செயல் வீரர்களை இறக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரியில வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, அதுவும் அந்த எளிமையா மக்கள்கிட்ட எப்படி வாக்கு கேட்கணும் அப்படின்ற அந்த நுணுக்கங்கள் நல்லாவே கை தேர்ந்தவங்க. அதனால அவங்களே இந்த களத்துல கூடுதலா இறக்கணும், அதுவும் யதார்த்தமா மக்கள்கிட்ட போயிட்டு பேசுறாங்க இல்லையா, அவங்களே இறக்கணும் அப்படின்றதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைமையிலிருந்து ஒரு தகவல் வந்திருக்குது. ஆஹ் இந்த தேர்தலை, அதாவது இந்த ஆஹ் இந்த தேர்தலில் திண்ணை பிரச்சாரத்தின் மூலம் திமுகவிற்கு மிகப்பெரிய சவாலாக இந்த தேர்தலை கொடுத்து வெற்றியை நாம் ருசிக்க வேண்டும். கூடுதலாக இந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு போராட்டத்தில் இருபது சதவீத இடஒதுக்கீடு போராட்டத்தில் நூத்தி எட்டு சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு பெற்றுத்தந்த, அதற்காக உயிர் நீத்த இருபத்தி ஓரு தியாகிகளில் சுமார் ஒன்பது தியாகிகள் அந்த பகுதியிலே இருக்கிறார்கள். அதனால் இந்த தேர்தலில் வன்னியர்கள் அத்துணை பேரும் ஒன்றிணைந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து அந்த வெற்றியை அந்த பகுதியிலேயே இருக்கும் தியாகிகளின் தூண் இருக்கு இல்லையா, அந்த அந்த நினைவு தூணை போயிட்டு வச்சு சமர்ப்பணம் பண்ணணும். அப்போதான் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும். அப்போதான் அவங்க ஆத்மா நம்மளை ஆஹ் சந்தோஷமா வச்சுக்கும். அது அது மனதளவில் சொல்ல முடியல, அது நிறைய இருக்கு, அது அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எது எப்படியோ ஆஹ் அதாவது இந்த வியூகம், பாமகவோட வியூகம் மேலும் மேலும் திண்ணை பிரச்சாரத்தின் மூலம் அதிகப்படுத்தினால் நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது என்று. அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம் இன்னும் கூடுதலான தகவலுடன். நன்றி, வணக்கம்.